கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 143 10ஆம் வசனம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும்னு சொல்லியிருப்பார். எல்லா பார்த்து ஒவ்வொரு காரியத்திலுமே நமக்கு பிரியமான காரியங்களும் நிறைய இருக்கும், தேவனுக்கு பிரியமான காரியங்களும் இருக்கும். நம்ம சில காரியங்கள் கர்த்தருக்கு பிரியம் நமக்கு பிரியம் இல்லாதுன்னு இருக்கும், அந்த வழியை கடந்து செல்ல இருக்கும். சில காரியங்கள் நமக்கு பிரியமா இருக்கும், கர்த்தருக்கு பிரியம் இருக்காது, அது வாய்க்காது. இந்த வேளையில தாவீது பண்ணும்போது அவருக்கும் நிறைய ஆசைகள், பிரியமான காரியங்கள் இருக்கும். ஆனா தேவனுடைய பிரியமான காரியத்தை கேட்கிறாரு, என்ன சொல்லுங்கப்பா. சொல்லும்போது அவருடைய காரியத்தை அவர் மாத்திரேன்னு சொல்றாரு. அதான் நீ அவர் கேட்கிறார், ரிக்வஸ்ட் பண்ணாலே எனக்கு சொல்லுங்க, அது நல்ல வழி நடத்துதுன்னு கேட்கும்போது அதுக்கு அர்த்தம் என்னது? நீர் ஒரு நல்ல எனக்கு வழியை காட்டுறது என்ன, உமக்கு பிரியமானது எந்தெந்த காரியத்தை பண்ணி, இந்த வேலையில இப்படி இருக்கணும்னு எனக்கு புரியும், ஊழியத்தை எப்படி பண்ணணும்னு புரியும், இந்த இடத்துல இப்படி இருக்கணும்னு புரியும், இந்த இடத்துல இப்படி இருக்கணும்னு ஒவ்வொரு காரியத்தை புரியும்னா அதை நான் எனக்கு எடுத்துக்கிட்டேன், எனக்கு அந்தந்த காரியத்துல எனக்கு பிரியமான காரியம் மாத்திக்கிட்டேன் அப்படின்னு கேட்கிறார். அதான் தாவீது பார்த்தீங்கன்னா எல்லாரும் கர்த்தர் பிரியமாக கேட்பார். அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் சிறைப்பட்டு போகும்போது கூட அவர் ஆண்டவரே நான் பின்தொடர்ந்து போகணுமா, அவங்கள பின்தொடருமா கேட்பாரு. எல்லாம் மனைவி பிள்ளைகளும் போயிட்டாங்க. அப்போ அவங்க கர்த்தர்ட்ட கேட்கிறாங்க, என்ன செய்யணும் பாரு, உங்களுக்கு பிரியம் என்னன்னு கேட்கும்போது நீ பின்தொடர்ந்து போன்னு சொல்றாரு. அந்த கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக தாவீது வாழ்ந்தார். இந்த வேளையில நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம கர்த்தருடைய பிரியத்தை செய்ய வாஞ்சிக்கிறோமா? அது செய்கிறோமா? இல்லை நம்ம செய்ய விரும்பி நம்ம செய்யற காரியங்களை கர்த்தர் பிரியமாக அவர் ஏற்றுக்கொள்வார்னு ஒரு நம்பிக்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோமா? இந்த வேளையில கர்த்தருக்கு பிரியம் இல்லாத காரியங்களும் நம்ம செய்வோமானால் இந்த ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம். எல்லா விஷயத்திலையுமே கர்த்தர் பிரியமான காரியம் செய்ய நம்ம வாஞ்சிப்போம். அது எப்படி நடக்கும்னா, உங்களுடைய நல்ல ஆவி ஏன் நடத்துவாராக. அந்த சரியான பாதை நடந்து பரிசுத்த ஆவியானவர் மாத்திரமே நடத்த முடியும். இந்த வேளையில் பரிசுத்த ஆவி துக்கப்படுத்திருந்தால் நீ மன்னிப்பு கேளுங்க. உங்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று அந்த பரிசுத்தாவின் நடத்தின்படி அவருக்கு பிரியமானதை நீங்க பூமியில வாழ ஒப்பு கொடுங்க. கண்டிப்பாக அந்த பூமியில கர்த்தர் பிரியமான காரியம் பிரியமாக நீங்க வாழ அவங்களை பயன்படுத்துவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதை அர்ப்பணிங்க, தேவன் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.